நிறைய பதிவுகளில் தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் என்ன, இளம் வயதிலேயே நரைமுடி வருது, இதற்கான தீர்வுகள் என்ன நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவிலும் இப்போ முக்கியமாக தலைமுடி உதிர்வுக்கான ஒரு தீர்வு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ரிசல்ட் என்ன மாதிரி இருக்கும்னா, ஹேர் க்ரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் ஆகிற விகிதம் அப்படின்னு சொல்றது, ஸோ தலைமுடி உதிர்வு அப்படின்னு சொல்ற விஷயம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ தலைமுடி உதிர்தலும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் நியூ க்ரோத் வரும். நரைமுடி நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நரைமுடியும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அதிகமான பதிவுகள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம். சித்தர்கள் சொன்ன வழிமுறை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை. ஸோ இதுலேயும் அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான் நம்ம இப்போ ஹேர் ஆயிலில் இருக்கக்கூடிய சில மூலிகைகள், அதனுடைய சத்துக்கள் நமக்கு தலைமுடிக்கு வரணும். இப்போ ஆயில் இல்லாமல் ஒரு ஃபார்ம் எப்படிங்க? ஸோ சித்த மருத்துவத்தில் ஃபார்ம் ஆஃப் மெடிசன்ஸ் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி 64 வகையான மருந்து வகைகள் இருக்கு, ஃபார்ம் ஆஃப் மெடிசன். தலைமுடி வளர்ச்சிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஊட்டம், அது மூலிகைகள் சேர்ந்து அந்த ஊட்டச்சத்து நீர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊட்டச்சத்து நிறைந்த நீரை எப்படி நம்ம ஹேர் ஸ்ப்ரேவா நம்ம யூஸ் பண்ண போறோம்? ஏன்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியா இப்போ ஹேர் ஃபால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த செலவு கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு தான் நம்ம மனசு. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷனும் நமக்கு இருக்குங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நிறைய பதிவுகளில் தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் என்ன, இளம் வயதிலேயே நரைமுடி வருது, இதற்கான தீர்வுகள் என்ன நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவிலும் இப்போ முக்கியமாக தலைமுடி உதிர்வுக்கான ஒரு தீர்வு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா? ஹேர் பேக் போடுறோம், ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லை இந்த மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம இன்டர்னல் எடுக்கிறோம். ஸோ நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியவங்க ஸோ செகண்ட் மந்த் ஃபஸ்ட்டு 30 நாட்கள் நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸும் டயட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அடுத்த 30 நாட்களில் நமக்கு நல்லாவே ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்குதுங்க. ரிசல்ட் என்ன மாதிரி இருக்கும்னா, ஹேர் க்ரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் ஆகிற விகிதம் அப்படின்னு சொல்றது, ஸோ தலைமுடி உதிர்வு அப்படின்னு சொல்ற விஷயம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ தலைமுடி உதிர்தலும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் நியூ க்ரோத் வரும். நரைமுடி நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நரைமுடியும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அதிகமான பதிவுகள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம். சித்தர்கள் சொன்ன வழிமுறை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை. ஸோ இதுலேயும் அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆயில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் டெய்லி எங்கெங்க ஆயில் அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் உங்களில் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடுறோம். இல்லை ஹேர் ஆயில் அப்ளை பண்ணால் அடுத்த நாள் உடனே நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம். இல்லை ஹேர் ஆயில்லாம் அப்ளை பண்ணிட்டு என்னால் ஆஃபீஸ்க்குலாம் போக முடியல, இல்லை வெளியில் காலேஜ்க்கோ இல்லை ஸ்கூலுக்கோ போக முடியல அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ அப்போது ஹேர் ஆயிலில் இருக்கக்கூடிய சில மூலிகைகள் அதனுடைய சத்துக்கள் நமக்கு தலைமுடிக்கு வரணும். இப்போ ஆயில் இல்லாமல் ஒரு ஃபார்ம் எப்படிங்க? ஸோ சித்த மருத்துவத்தில் ஃபார்ம் ஆஃப் மெடிசன்ஸ் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி 64 வகையான மருந்து வகைகள் இருக்குது, ஃபார்ம் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. அதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா இந்த குடிநீர் வகைகள் அப்படின்னு சொல்ற இந்த கஷாய முறைகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் மூலிகைகளை தண்ணீர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய சாறு கம்ப்ளீட்டாக அதில் இறங்குனதுக்கு அப்புறம் அதை நம்ம பயன்படுத்துறது. அதே மாதிரி தாங்க இப்போ இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் என்ன தெரியுங்களா? Hair spray. So இந்த ஹேர் ஸ்ப்ரே அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஸோ அந்த ஹேர் ஸ்ப்ரேவை நம்ம எப்படி மூலிகைகளால் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி இந்த ஹேர் ஸ்ப்ரே ரெடி பண்ணிக்கலாம். உண்மையிலே இந்த ஹேர் ஸ்ப்ரே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸுங்க கிடைக்க போகுது? தண்ணீர் மாதிரி தானங்க அது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொதுவாகவே இந்த தைல வகைகள் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதே மாதிரி இன்டர்னலாக ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஹேர் ஃபால்க்கு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கக்கூடியது cleansing medicine, detox medicine. So உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறும். அதுக்கப்புறம் கல்லீரலுக்கான மருந்து நம்ம கொடுக்குறோம். லார்ஜ் இன்டெஸ்டைன், கட், ஸோ நம்மளுடைய குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான கழிவுகள் வெளியேறதுக்கும் மலச்சிக்கலை தீர்ப்பதுக்கான மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். அது கூட தான் நம்ம முடிக்கு தேவையான சத்துக்கள் இருக்கக்கூடிய மருந்துகள், புரோட்டீன், அயன், கால்சியம், இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் கொடுக்கும்பொழுது தான் ஸோ பாடி நமக்கு கிளென்ஸ் ஆகும்போது ரத்த ஓட்டம் சீராகி உங்களுக்கு தலைமுடி வளர்ச்சி வருது. அதே மாதிரி தான் இந்த தலைமுடி வளர்ச்சிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஊட்டம், அது மூலிகைகள் சேர்ந்து அந்த ஊட்டச்சத்து நீர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊட்டச்சத்து நிறைந்த நீரை எப்படி நம்ம ஹேர் ஸ்ப்ரேவா நம்ம யூஸ் பண்ண போறோம்? ஏன்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியா இப்போ ஹேர் ஃபால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த செலவு கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு தான் நம்ம மனசு. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷனும் நமக்கு இருக்குங்க. அப்போ ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்ப்ரே சொல்கிறேன், அது கூட நான் சொல்லக்கூடிய மருந்துகளும் சாப்பிட்டுட்டே வாங்கல, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்கிறேன், ஒரு வாட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா வெட்டிவேர். ஸோ வெட்டிவேர் நமக்கு எப்படின்னா வெட்டி வேர் வாங்கிக்கோங்க. 100 கிராம் வாங்கினாலே போதும், உங்களுக்கு நிறைய இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஸோ வெட்டி வேர் கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் கேசவர்த்தினி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு. பேர்லேயே இருக்கு பாருங்க, கேசவர்த்தினி. ஸோ நிறைய கூந்தல் தைலங்கள்ல இது முக்கியமான மூலிகையா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இது கிடைக்குது. இந்த தாவரம், இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். நல்லா பர்பிள் கலர்ல மலர்கள் இருக்கும், பார்க்கும்போதே அழகா இருக்கும். ஸோ இந்த கேசவர்த்தினி இலைகள் கிடைச்சா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதோட பொடி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு கேசவர்த்தினி பொடி தேவைப்படுது. அடுத்து முக்கியமானது ரோஸ்மெரி. ரோஸ்மெரி அப்படின்னு சொல்றதும் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன்ஸ் எல்லாமே ஹேர் க்ரோத்தை நமக்கு ப்ரொமோட் பண்ணுது. இது ஈஸியாக நம்ம வீட்லேயே மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இல்லை நிறைய வந்து இந்த ஃப்ளவர் ஷாப்லலாம் உங்களுக்கு ரோஸ்மேரி கிடைக்கும். அப்போ கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ட்ரை லீவ்ஸாக இருந்தாலும் இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதனோட வேறு என்னங்க சேர்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் பொடியாக வாங்கி வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் பொடியாக வாங்கி வச்சுக்கோங்க. இதுவும் நமக்கு தேவைப்படுது. ஸோ இது கூட வெந்தயம். ஸோ மறக்காம வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொடியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு வேளை நீங்கள் ஒருத்தருக்கு நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 500 ml water. So 500 ml water எடுத்துக்கோங்க. அதில் இந்த மூலிகைகள் எல்லாமே ஒரு ஆஃப்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து எல்லாமே போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாயில் பண்ணது ஒரு 1/2 லிட்டர் வாட்டர் அப்படின்னு இருக்குன்னா இது வந்து ஒரு 350 ml 300 ml வர வரைக்கும் பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ பாயில் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணணும். இது நார்மலாக நீங்கள் தண்ணீரில் பாயில் பண்ணுறத விட இன்னொரு சீக்ரெட் சொல்லட்டுமா? அரிசி வடித்த கஞ்சி தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அரிசி வடித்த கஞ்சி தண்ணீர் கொஞ்சம், இதில் அடுத்த பாதி அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ அரிசி வடித்த கஞ்சி தண்ணியோ இல்லை அரிசி கழுவி நம்ம தண்ணி எடுத்திருப்போம். தண்ணியாக இருந்தால் அது முழுவதுமாக தண்ணீராக எடுத்துக்கலாம். கஞ்சியாக இருந்தால் பாதி கஞ்சியும் பாதி தண்ணீரும் சேர்த்து இந்த மூலிகைகள் எல்லாமே ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்து பாயில் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த தண்ணீரை நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ டெய்லி நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது தலையில் ரூட்டில் படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வாட்டி இந்த தண்ணியை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 4 to 5 டேஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப புதுசாக தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ரெடி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நல்லா தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டு ஆஃபீஸில் ஏசி கீழே உட்காருவீங்க. அடுத்த நாள் என்ன ஆகும்னா தலையில நீர் கோத்துக்கும். உடனே சொல்வீங்க, டாக்டர் நீங்கள் சொன்னீங்க எனக்கு தலையில நீர் கோத்துருச்சுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஏசியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, கோல்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி ரெகுலராக எனக்கு பாடி ஹீட் பாடி தாங்க, இதெல்லாம் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்ப்ரே, இந்த தண்ணீரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய பதிவுகளில் மருந்துகள் நம்ம சொல்லியிருக்கோம். இது கூட கரிசாலை கருப்ப மாத்திரைகளும் நீங்கள் ரெண்டு ரெண்டு மாத்திரைகள் எடுத்துக்கிட்டே வாங்க. ஏன்னா நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக பாவன நெல்லி மாத்திரையும் கரிசாலை கற்பமும் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ அதுதான் ஹேர் க்ரோத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ அவசர உலகத்தில் மாடர்ன் வேர்ல்டில் எண்ணெயெல்லாம் இப்படி வச்சுக்கோங்க, தலைமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனால் மாடர்னாக டக்குன்னு எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும்னா ஸ்ப்ரே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதற்குமே மூலிகைகள் வழியில் நமக்கு நிறைய பலன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹேர் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ட்ரை ஆகாது, ஹேர் ஃபாலும் இதன் மூலியம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.